இந்த தாக்குதல் சம்பவம் ஊருக்கு ஒதுக்குப்புறமோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்திலோ நடக்கவில்லை. தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை கட்டி காக்கின்ற டி.ஜி.பி அலுவலக வாசல் முன்பு நடந்ததால் பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கின்றது. கும்பகோணம் அடுத்த ஆடுதுறை பேரூராட்சி தலைவரும் பாமக பிரமுகருமான மா.க. ஸ்டாலின் மீது நடத்தப்பட்ட வெடிகுண்டு வீச்சு தாக்குதல் தொடர்பாக புகார் அளிப்பதற்கு டி.ஜி.பி அலுவலகத்துக்கு பாமகவினர் வரவிருந்த நிலையில் அந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்ததோடு அவர்களுக்கு ஆதரவாக பங்கேற்பதற்காக புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி டி.ஜி.பி அலுவலக வாயிலில் காத்திருந்தார். அப்போது ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனங்களில் வந்த 4-5 பேர் ஏர்போர்ட் மூர்த்தியை சுத்து போட்டு கைகளாலும் செருப்புகளாலும் தாக்கத் தொடங்கினர். யூடியூபில் திருமாவளவனை விமர்சித்து பேசியதற்கு கண்டனம் தெரிவித்து தாக்குதல் நடத்தியதாக சொல்லப்பட்ட நிலையில் தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் திருமாவளவனை வாழ்த்தி கோஷமிட்டனர். ஒரு கட்டத்தில் ஏர்போர்ட் மூர்த்தியின் சட்டையை கிழித்து தாக்கிய நிலையில் அவர் தனது பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருந்த சிறிய அளவிலான பாக்கெட் கத்தியை எடுத்து தாக்கியவர்களிடம் இருந்து தற்காத்துக் கொள்ள எதிர் தாக்குதலில் ஈடுபட்டார். ஒருவருக்கு உடலில் கீறல் விழுந்த நிலையில் அதுவரை ஏர்போர்ட் மூர்த்தி மீது துள்ளி துள்ளி தாக்குதல் நடத்திய கும்பல் விட்டால் போதும் என்று சிதறியடித்து ஓடியது. அதில் ஒருவர் சாலையில் விழுந்து எழுந்து பின்னங்கால் பிரடியில் அடிக்க ஓடினார். சிதறி ஓடியவர்கள் தூரத்தில் நிறுத்தியிருந்த நம்பர் பிளேட் இல்லாத ஸ்கூட்டரிலும் ஆட்டோவிலும் ஏறி தப்பி ஓடினர்.
இது குறித்து ஆதங்கம் தெரிவித்த ஏர்போர்ட் மூர்த்தி, நான் நினைத்தால் பெசன்ட் நகருக்கு ஆட்டோவில் இரவில் தனியாக வரும் திருமாவளவனை தனியாக கொண்டு செல்ல முடியும் என்று எச்சரித்தார்.
பாமக சேர்கிற இடத்தில் கும்பலாக இருந்த விடுதலை சிறுத்தைகள் என் மீது தாக்குதல் நடத்தினார்கள். திருமாவளவன் தயவு செய்து இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரியும், திருமாவளவன் லுங்கி கட்டி கொண்டு 12 மணிக்கு பெசன்ட் நகருக்கு ஆட்டோவில் தனியாக வராரு. அப்போது நான் நினச்சேன்னா என் வீடு இருக்கிற பெசன்ட் நகரில் ஆட்டோவில் வர திருமாவளவனை ஏ இங்கே வாப்பா அப்படின்னு நான் கூப்பிட்றதுக்கு எனக்கு தெரியும். ஆனால் இந்த போக்கை திருமாவளவன் தயவு செய்து விட வேண்டும். இதுவரை நான் 2 முறை புகார் கொடுத்திருக்கிறேன், திருமாவளவன் என்னை கொலை செய்ய முயற்சிக்கிறார் என்று. ஆனால் காவல்துறை ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் நிலைமை சரியில்லை, கொஞ்சம் பார்த்து இருந்துங்க அப்படின்னு தான் காவல்துறை சொல்லுது. எனவே இந்த தாக்குதல் என்பதும் என் மீது நடத்துகிற இந்த கொலைவெறி தாக்குதல் என்பதும் காவல்துறைக்கும் தெரிந்தே நடக்கிறது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
பின்னர் அவர் தனது காரில் ஏறி வீட்டுக்கு புறப்பட்டார். டி.ஜி.பி அலுவலக வாசலில் நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவத்தை தடுக்கவோ தாக்கியவர்களை விரட்டி பிடிக்கவோ ஒரு போலீசார் கூட கடைசி வரை சம்பவ இடத்திற்கு வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கு நின்றிருந்த ஒரே ஒரு போலீஸ்காரர் தாக்குதல் நடத்தியவர்களிடம் வேண்டாம் என்று ஒப்புக்காக கூறிக்கொண்டு நின்றதாக ஏர்போர்ட் மூர்த்தி ஆதரவாளர்கள் குற்றஞ்சாட்டினர். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக ஏர்போர்ட் மூர்த்தி மெரினா காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். விசிக தரப்பில் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் தலைமையில் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதில் ஏர்போர்ட் மூர்த்தி தொடர்ச்சியாக விசிக தலைவர் திருமாவளவனை இழிவாக பேசி வருவதாகவும் அதனை தட்டி கேட்ட விசிகவினரை கத்தியால் தாக்கியதாகவும் புகாரில் தெரிவித்துள்ளனர். முதலில் தாக்குதல் நடத்தியது விசிக பிரமுகர்கள்தானே என்று கேள்வி எழுப்பிய செய்தியாளரிடம் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
மிரட்டல சார், நாங்க எங்க சார் மிரட்டுறோம் சார்?
இல்ல, நீங்க கேள்வி கேட்கணும். இல்ல, நீங்க கேள்வி கேட்கணும்.
சாட்சி சொல்றீங்களா சார்?
ஒரு தடவை
சார், சார் வந்து சாட்சி சொல்றாரு சார். அப்படியெல்லாம் கிடையாது, நாம வெளியில பேசிக்கலாம்.
கேள்வி கேளுங்க.
வெளில பேசிக்கலாம்
பத்திரிகையாளர் கேள்வி கேளுங்க.
சார். நான் யாருன்னு ஒண்ணு இல்ல.
இல்லங்க.
இல்ல இல்ல இல்ல, அவர் யாருன்னு சொல்லாம இருந்தா எனக்கு அந்த சத்தம் தானே வரும். அவர் யாருன்னு சொல்லாம இருந்தா, அவர் யாருன்னு சொல்லனா நீங்க மிரட்டாதீங்க சார். அவர் யார் இருங்க. ஆமா, அவர் யாருன்னு சொல்லனா யாரு? அவர் யாருன்னு சொல்லாம சார், இங்க பாருங்க சார். சார்,
இருதரப்பு புகார்கள் குறித்து போலீசார் விசாரணையை முன்னெடுத்துள்ளனர். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜகுமரன் மற்றும் கதிரவன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.